ஞாயிற்றுக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமைனால நான்வெஜ் இல்லாமல் இருக்காதுல்ல. நம்ம வீட்டில் கறி மீன் எதனா சாப்பிடணும். அதனால இன்னைக்கு இது வாங்கிட்டு வந்திருக்கான் பார்த்துக்கோங்க. இதை செய்ய போகிறோம்ப்பா இன்னைக்கு. உங்கள் வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க. இது பாறை மீனாப்பா. பாறை மீன் இறா வாங்கியிருக்கு. இனிமேல் தான் குழம்பு வைக்கன்னு பார்த்துக்கோங்க. வைக்கும்போது சொல்கிறேன்ப்பா. நின்று காலையில் போய் காலைக்கு அடுத்து போச்சு, மயக்கமே வந்துருச்சு. அப்படி ரேஷன் கடையில் நின்று வாங்குறதா இருக்குது பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு பொருள் வாங்குறதுக்கு. ஆ ஏன்னா என்னடா செய்ய தங்கம்?
கழுவணும், நீ சமைக்கணும்.
கழுவி கழுவி எப்படி சமைக்கணும்?
ஆ வெங்காயம் போட்டு, ஆ
வெங்காயம் போட்டு செய்வா. சரி ஐயம்மா, இது உனக்கு யாரா என்ன செஞ்சு கொடுக்க?
கேரட்டை போட்டு செஞ்சு கொடுத்தா மசாலா போட்டோன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ மசாலா போட்டு செஞ்சு கொடுக்கவா உனக்கு தங்கம்?
ம்
ஆ என்ன செய்யறது சொல்லுங்க தங்கம், உங்களுக்கு என்ன செய்யறது?
அப்புறம் தீயா இடம் மேலே ஊற்றணுன்னு இதை மீன் எடுத்து போட்டோன்னா அப்படி சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ சரி, இது வறுத்து கொடுக்கவா தொக்கு மாதிரி செஞ்சு கொடுக்கவா உனக்கு?
தொக்கு மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க.
தொக்கு மாதிரி செஞ்சு கொடுத்துருவா.
ம்
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட வேண்டாமா?
ம்.
ஏண்டா இன்னைக்கு பாருங்க, எங்கள் பேத்தி என்ன கேட்குறாளோ அது மாதிரி நான் செய்ய போகிறேன்ப்பா இன்னைக்கு. அவள் என்ன கேட்குறாளோ அதை செஞ்சு கொடுக்க வேண்டியதான். அதுக்கு மீன் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் குழம்பு வச்சிடலாம், கொஞ்சம் இதை வறுத்துடலான்னு பார்க்கேன். இந்த இவ்வளோ மீனை போட்டு மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டு வச்சிருக்கு. பாப்பாக்கு பாப்பாக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மாதிரி போட்டு தானே பிடிக்கும். என்ன இங்கே பாரு, அவன் ப்ரே பண்ணி வச்சிருக்கேன் அவனுக்கு. என்ன போட்டு வறுத்து தருவேன், பாப்பா சாப்பிடுவா. நல்லா ஊறட்டுப்பா. போட்டு இது மீனை போட்டு மிளகாத்தூள் எல்லாம் உப்பு எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் ஊறட்டும்னா ஊறிட்டு அடுத்து குழம்புக்கு இங்கே பாருங்க, புளி ஊற வச்சிருக்கேன், வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், தக்காளி எல்லாம் எடுத்துட்டு ரெடி பண்ணும்போது இப்போ காமிக்கப்பா. எண்ணெய் ஊற்றிருப்பா, எண்ணெய் காயட்டும். ஆ எண்ணெய் வச்சுருக்கேன்ப்பா. எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சமாக வெந்தயம், இது சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிட்டா ஒரு தட்டு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக கடுகு. கடுகு போட மாட்டேன், சரி போட்டு பார்ப்போம். அடுப்பு வேறு எரிய மாட்டேங்குது. கொஞ்சம் போடுறேன்ப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். என்ன என்ன காய வைக்கணும், அடுப்பே சரியாக எரிய மாட்டேங்குது. புரியல. சோறு வேற பொங்கிடுச்சு, சோறு ரெடி பண்ணிட்டு. ஏன்னா இன்னைக்கு இந்த ரேஷன் கடைக்கு போகவும் மணியே ஆகிப்போச்சு பார்த்துக்கோங்க. நேரமே ஆகிப்போகுது, நான் பொழுது ஆகிப்போகுது. என்ன காயட்டும்.
ஒரு பத்து பல்லு பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன். நல்லா வதங்க கொஞ்சம். ம் வதங்கினாதான் கொஞ்சம் குழம்பு சுவையாக இருக்கும். தீ ஸ்லோவாக இருந்தால் அதனால ஸ்லோவாக ஸ்லோவாக தான். மூணு தக்காளி இப்போ அடித்து வச்சுருக்கிறேன். என்ன முதல்ல மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். அதை ஊற்றிக்கிறேன். அவ்வளோ ஊற்றி வதங்கட்டும் வதங்கட்டும்பா. அப்படியே கொஞ்சம்.
என்ன குழம்புமா வைக்க போகிறீங்க இன்றைக்கி?
இன்னைக்கு மீன் குழம்பு.
நம்ம வீட்டில் மீன் குழம்பா?
இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா ஃப்ரை, எறா வறுக்க போகிறோம்பா.
வேற? சரி, ஓகே.
ம்
சீக்கிரம் செஞ்சிருவீங்களா?
செஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். எப்படியோ தெரியல. மணி என்ன ஆகுது?
மணி பன்னெண்டரையாச்சு.
மணி என்ன?
பன்னெண்டரை.
நீ மீன் வாங்கிட்டு வந்தது லேட்டு, நான் போய் ரேஷன் கடையில் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டதும் லேட்டு. அப்புறம் என்ன பண்றது, கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கும். எப்படியும் ரெண்டு மணிக்குள்ள செஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். இப்ப நமக்கு என்னமோ சொல்லுவாங்களே அந்த விதியா இருக்குது. இப்ப வேலை செய்யணும்னு நினைச்சா அடுப்பு எரியுதான் பாரு. அடுப்பு இவ்வளவு ஸ்லோவா எரிஞ்சா நான் என்ன பண்றது? அவங்கிட்ட கொண்டு போனதுக்கு எரிய இப்பதான் வாங்கின அடுப்பு. குழம்புல போட்டுட்டு வேற ஃப்ரை பண்ண வச்சிருக்குது. இது என்னதுடா மீன் முட்டையா?
மீன் செனை அது ரொம்ப நல்லது.
மீன் இதை எல்லாரும் திங்காங்க.
அது
இது எப்படி சாப்பிடுவாங்க தெரியல. இதெல்லாம் சாப்பிடு.
அது ரொம்ப நல்லது தாம்மா, சாப்பிட்லாம் அது.
ம் யாரா போட்டு வச்சிருக்கு. சின்ன கடாயா கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்கிறதுக்கு வச்சிருக்கு. வச்சுட்டு பாருங்க யாரா இந்த பாப்பா பாப்பா அம்மாய் இதான் நீ கேட்ட செல்லாம். இங்க பாருங்கடா தங்கம். இந்த தங்கம் வாமா சாப்பிடு பாப்பா. இந்த ஒடியா போடணும். கொஞ்சம் காரம் கம்மியாக தானே போடணும் பிள்ளைக்கு. பிள்ளைக்கு கொடு, கொஞ்சம் சாப்பிட்றாங்க. கொஞ்சம் நீ நல்லெண்ணெய் ஊற்றுவோம். ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு
என்ன ஸ்டைல் மீன் குழம்பு இன்னைக்கு? கேரளா ஸ்டைல் செஞ்சீங்களா இல்லை தமிழ்நாடு ஸ்டைலா?
தமிழ்நாடு சைடு சென்னை மீன் குழம்பு. சென்னையில் இருக்கோம், சென்னை மீன் குழம்பு தான் சாப்பிடணும்.
சென்னை மீன் குழம்பா? அது என்ன சென்னை மீன் குழம்பு?
சென்னை மீன் குழம்பு தான் சாப்பிடணும். அதான் டேஸ்டாக இருக்கும். டேஸ்டாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கட்டும். இறா விட்டு நீ வச்சுட்டு மணி என்னாச்சு? மணி ரெண்டாயிடுச்சா? செய்யறதுக்கு சாப்பாடு. மீன் வறுத்தாச்சுப்பா. இறா வறுத்து சாப்பிட்டாங்க. வறுக்கும் போதே சாப்பிட்டாங்க. இந்த மீன் வறுத்தாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சுப்பா. இனிமேல் சாப்பிடணும். முட்டை ஆம்லேட் போடுறேன்ப்பா. அப்பா போட்டு சாப்பாடை போட்டு இது பண்ணிடுமா? வீடியோ முடிச்சுமா? இப்போ மீன் குழம்பு வச்சாச்சு, சாப்பாடு வச்சாச்சு. அப்பாவுக்கு சாப்பாடு வைப்போம். சாப்பாடு வச்சு மீன் குழம்பு மீன் போட்டுருப்பா. பாருங்க, ஒரு துண்டு வச்சுக்கலாம் அப்பாவுக்கு. வறுத்த மீன் தான் அப்பா சாப்பிடுவார்ப்பா. அதனால மீன் ரெண்டு மீன் அப்பாவுக்கு வறுத்தது, முட்டை ஆம்லேட்டு. இதான்ப்பா நம்ம வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம். போறப்பா சாப்பாடு வச்சிருக்குப்பா. முட்டை ஆம்லேட் போட்டிருக்கு. அவ்வளோதான். இப்போ மீன் கொஞ்சம் வறுத்துக்கிட்டு இருக்கப்பா. இதான்ப்பா நம்ம வீட்டில் சாப்பாடு இன்னைக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. உங்க வீட்டில் என்ன சாப்பாடு என்னங்கிறத சொல்லுங்கப்பா. வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம், வாங்க.